ம். போட்டோம். அந்த கேப்பில் நிப்பாட்டிக்க, கேப்பில் நிப்பாட்டிக்க, கேப்பில் நிப்பாட்டிக்க.
எல்லாரும் நிப்பாட்டிங்க. அசால்ட்டா டூ வீலர் கார் வேணும் வந்தா முன்னாடி வச்சுங்க.
போட்டோம் போட்டோம்.
அண்ணே மைக் வண்டி வீடியோ வண்டியை தவிர எந்த டூ வீலருக்கு அனுமதி இல்லை. மீறி வந்தீங்கன்னா போலீஸ் பிடிச்சுக்குவாங்க. போட்டு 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 போட்டு
சரி சரி.
போட்டுமே போட்டுமே இழுத்துறேன் இழுத்துறேன் இழுத்துறேன். அதான் அது பையன் அப்படியே சைஸா பண்ணு. ராமநாதபுரம் மாவட்டம். அண்ணா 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 வண்டி கிளம்புற மாடு வருது மாடு வருது. டெம்போ போட்டோம். அண்ணா முன்னாடி டெம்போ போட்டுமே டெம்போ போட்டுமே டெம்போ போட்டுமே டெம்போ போட்டுமே. கொஞ்சம் இறங்கி ரெண்டு இறங்கி மாடு மாடு மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா இருவேலி கிராம மகா நைனா ஒளியில்லா தர்காவின் 45ஆம் ஆண்டு சந்தனக்குரு உருசு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 கோடி தலைவர்.
போட்டேன் போட்டோம். ரைட்டாக போட்டோம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் கொஞ்சம் வையப்படுமே. சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 கோடி காலைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பதா குலசாமி கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தூரம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் சாலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வனபத்தி அம்மன் துணை நொண்டி கருப்ப ஜாமிதுணை ஜாகிர் ஹுசேன் புல்லாங்கால் மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு எல்லாம் வண்டி பையன் அனைத்திய நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 கோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வில்வநாத சாமிதுணை நொண்டி கற்பன சாமிதுணை கொல்லமோடி காளிக்கிறார். குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரமுடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் சாலகுலாம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வண்ணக்கட்சி அம்மன் துணை நொண்டி கற்பன சாமி துணை ஜாகிர் ஹுசேன் கசன் புல்லாங்கால்.
போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 5 ஜோடி காளைகள், 3 ஜோடி காளைகள் தனியா தனியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கே சிக்கந்தர் இன்னும் கல்லடி பெருமாள் கோணாதவல்லி மீனகுடி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முசாபிர் கனி படலாட்டம்.
ஆ, மூவ் பண்ண மூவ் பண்ண மூவ் பண்ண. போட்டேன்.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
45ஆம் ஆண்டு சங்கரக்குடி 204.
போட்டோம்.
மாநில தலைவர் ஓட்டி வருகின்ற சார்பு மலையாள சிங்கள மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டோம்.
மீனபடி இணைந்து நான்காவதாக ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முசாபர்கனி பதராசு சாயல்குடி ஐந்தாவதாக. அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே போன தெரியாது.
சரி சரி சரி.
நடந்து கொண்டிருக்கின்ற திருவாரூர் பந்தயத்தில் மொத்தம் 5 ஜோடி காளைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமி கோவிந்த தேவர் ஆர்டிஆர் சித்திரவட்டி முதலாவதாக
என்ன பாபா? ஆ, என்ன பாபா?
வெயில்
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்த்தல் பாண்டி துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் செல்லக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மலையானை சிங்களை வச்சு முருகன் துணை சாரதி ராமச்சந்திரபுரம் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கணபதி அம்மன் நொண்டி கருப்பண சாமிதுரை ஜாகிர் ஹுசேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் குலசாமி துறை கோவிந்த தேவர் நிர்வாக ஆட்சியார் சித்திரமுடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள பாண்டி துணை சாரதி கார்த்தி.
பாப்பா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில தலைவர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட எம் கர்ணன் பேரங்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மலையான சிங்கிள் முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா.
நல்லா ரைட்டில் சென்டரில் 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 சென்டர் சென்டர்
மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தினை குளிப்பதற்கு விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வனசக்தி அம்மன் துணை நொண்டி கருப்புல சாமி துணை சாக்கிர் முதல் கசல் புல்லாங்கால் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காட்டிற்குள்ள கருப்புத்துறை துணை சாரதி ரூப்கலால்.
எந்திரிச்சு மேலே வழி சுத்தாங்க, மேலே வழி இருந்தா சுத்தாங்க.
நாங்க பார்த்த வரைக்கும் முன்னாடி.
பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது எல்லாம் புகழும் இரவருக்கு சிக்கந்தர் இருவரும் கல்லடி பெருமாள் கோயிலில் மீனவருடைய இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி யாக்குடு தெற்கு கொண்டாடு முருகன் திரை சாரதி கேட்டுக்கொள்றிய. மகான் நெய்லா முகமது ஒளியில்லா தற்காலி 45ஆம் ஆண்டு சந்தனக்குடி உருஸ் விழாவினை முன்னிட்டார். நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 ஜோடி காளைகள், 3 ஜோடி காளைகள் தனியா. ஆனா கார் கொண்டு வராங்க, கார் கொண்டு போட்டு அந்த ஊரை தூண்டி பாத்துருவாங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அப்படியே போட்டு லைட்டா போட்டா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் பாண்டியா மலையாள சிக்கலை வெட்டி முருகனா மறவர் கருத்தல் கருப்பு துணையா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் இடத்தினை பிடிப்பதற்கு 3 மாவட்டங்களுக்கு கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம், மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம்.
முன்னாடி கிளம்பிடுவோம்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார்.
முன்னாடி கிளம்பிப்போம். அப்படியே ஓரம் கட்டு.
தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சாலை உயர்வு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல்சாமித்துறை கோவிந்தன் நினைவாக ஆட்சியாளர் சித்திரக்குடி முதலாவதாக.
நீட்டாக நீட்டாக
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மலையாடு சிங்கிலிவட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வடகேத்தி அமர்ந்திரு நொண்டி கருப்பண சாமி துணை ஜாகிர் ஹுசேன் கசல் கூழாங்கால்.
நான் படத்தை பார்க்கல, அவங்க புண்ணி எனக்கு தெரியும். முன்னாடி வரவங்க என்னடா புண்ணியம் கொண்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருப்பு துணை சாரதி.
ஆமாம் போல. போட்டு போட்டு.
போட்டு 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 பாலை தாண்டி பாலை தாண்டி
போட்டு ஏய் போட்டு ஏய்
கூட்ட வண்டி இருக்கு கெவலுக்கு என்ன நார்மலா ஆனா எதுக்கு வண்டி வருது? ஓட்டாளி கவனத்துக்கு எட்டு பஸ் வருது, எட்டு பஸ் வருது. பஸ் ஓர கட்டு, பஸ் ஓர கட்டு. மைக்குண்டி போட்டு, மைக்குண்டி போட்டு, மைக்குண்டி போட்டு கவர்மெண்ட் பஸ் ஓர கட்டுங்க. வராதீங்க. ஓட்டாளி கவனத்துக்கு சிகரெட் ஓடுங்க. பஸ் இருக்குது, பஸ் இருக்குது. சிகரெட் போடுங்க, பஸ் இருக்கு. பாண்டியனே முடியாத பஸ் இருக்கு. ஏத்த வண்டி வருது, எடுத்த வண்டி வருது, எடுத்த வண்டி வருது. பஸ் ஓர கட்டுங்க. யாருமே வந்துருக்கா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான். குலசாமி கோவிந்த சித்திரகுடி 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் விமானவர் காத்தல் கொள்ள பாண்டி துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தியனே போறகட்டேன்.
போகடி இல்லை ஆனது
பந்தயம் நடக்கும் தெரியுமில, நீ எதுக்கு போறகட்ட, நீ போ. என்னடா கொடுமையா இருக்கு. உடனே சொன்னா இவரு பாட்டுறாரு. கொஞ்சம் ஊற கட்டிக்கிறேன். வருத்தமெல்லாம் வண்டி ஓட்டுறது ரேஸ் நடந்தா வரக்கூடாது தெரியாதா? பொம்பளை மொத்தமா கவுத்துருவேன். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கு. ஏன் நான் தெரிஞ்சிருக்கேன். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தன தேவனை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட கோசாமிகள் துணை கோவிந்த தேவ நினைவாக ஆட்சியார் சித்திரகுடி முதலாவதாக.
போட்டா
ஓரகட்ட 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 சப்ப ஓரகட்ட ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சாலை மாநில தலைவர்
இருக்கா?
செல்லங்குளம் செல்லங்குளம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மலையாள சிங்களவெட்டி முருகன் துறை சாரி ராமச்சந்திராபுரம் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் வனப்பேசி அம்மன் நொண்டி கற்பன சாமிதுரை ஜாகிர் ஹுசேன் கசன் புல்லாந்தால் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை துணைச்சாரி சேதுபதி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் ஏவனுக்கு சிக்கந்தர் இருவெளி கல்லடி பெருமாள் கூடாதுவள்ளி மீனங்குடி இணைந்து நான்காவதாக. 5 ஜோடி காளைகள், 2 ஜோடி காளைகள் தனியா, மூன்றாவது ஜோடி காளைகள் தனியா, நாலாவது தனியா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை சமைக்க என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்.
குரங்கடிக்க குரங்கடிக்க.
ஆட்ட ஓரங்கட்டுல, ஆட்ட ஓரங்கட்டு, ஆட்ட ஓரங்கட்டு, கட்டாய் வேணாமா? பின்னால் உள்ள பொம்பளை கொண்டு நீ வாட்டுக்கு போயிரு.
இவள்கிட்ட பீட்டா போச்சு. அவன் வந்து ஓடி வந்து வாங்க அடிச்சான்.
பஸ் இந்த பஸ் யாரு நீ சத்தா பொறுப்பு.
அந்த டோப்புன்னு சொல்லுவான், கொடியில வந்தாடா போதும்.
பஸ் ஓரம் கட்டுங்க, பஸ் ஓரம் கட்டு அண்ணே, பஸ் ஓரம் கட்டு.
சும்மா வாங்க.
கமிட்டில ஆள் என்ன?
இல்லை கொடி இல்லை, உணவுல கொடி இல்லை,
கொடியில
நல்லா கொடி இல்லை, கொடி இல்லை. போட்டோம். ஆ அப்படியே
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? பாண்டியா மலையாள சிக்கிலிவட்டி முருகனா, மறவர் கரிசலுக்குள்ள கருப்புத்துறையா? அப்பொழுது காட்டியா ராமச்சந்திராபுரம் சரவணனா, மறவர் கரிசலுக்குள்ள சேதுபதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 5 ஜோடி காலையில் 3 ஜோடி காலைகள் தனியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் கோசாமி கோவிந்தேஸ்வரர் ஆட்சியார் சுந்தரம்புரி முதலாவதாக வருகின்ற மாணவர் கருத்தல்
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சட்ட மாநில தலைவர் வேலங்குளம் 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 ஓட்டி வருகின்ற சாரி மதுரையான சிங்கிலிவெட்டி முருகன் துணைச்சாரி ராமச்சந்திராபுரம் சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. வடபேச்சி அம்மன் நொண்டி கருப்பண சாமி துணாய் ஜாகீர் ஹுசன் கசன் கூழாங்கால் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கருத்தல் துணைச்சாரி சேதுபதியா.
அவர் ஓட்ட மாட்டாங்க. போட்டு போட்டு.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? மறவர் கருத்தல்குளம் பாண்டியா, மலையாள சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் கருத்தல்குளம் கருப்பு துறையா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, ஆப்பனூர் கார்த்தியா, மறவர் கருத்தல்குளம் சேதுபதியா?
இப்போ பிரிக்க போகிறாங்க. பிரிக்க போகிறாங்க.
கடுமையான போராட்டம். 4 பரிசுகளுக்கு 3 பேர் கலைகள் தனியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. நொண்டி கருப்பண சாமிகளை வலைப்பேசி அமர்ந்துள்ளார். கொல்லங்குடி காலனுடைய குலசாமி துணை கோவிந்த சேவர் நெடுமாக்க ஆட்சியா சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்த்தலுக்குள்ள பாண்டி துணைச்சாரி ஆப்பனூர் காட்டி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்
இரண்டாவது ஓட்டுக் கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போம் நலச்சட்ட மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மலையான சிங்கிலிவெட்டி முருகன் துணைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். வனப்பேச்சி அம்மனுடைய நொண்டி கற்பன சாமிகளை ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குளம் கருப்பு துறை துணை சாரி ரோக்காலாய். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் கோசாமி துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ளம் பாண்டி துணை சாரதி ஆப்பூர் கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தமிழ் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். வனப்பேசி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை சதீஷ் இன்னும் கொஞ்சம் உள்ள வனப்பேசி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை மாணவர் ஏசல கொல்லம் பாண்டியா, மதையான சிங்கல் வெட்டி முருகனா.
போட்டேன்.
மாணவர் கருப்பு ரெண்டு முன்னாடி சாயில வந்தா ரெண்டு முன்னாடி இருக்கா, சாயில வந்தா ரெண்டு முன்னாடி இருக்கா. சரவண காட்டு, சரவணே காட்டு பின்னாடி ஏறிக்க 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 ஏறிக்கியா. இப்ப நேரம் எல்லாம் ஒரு ஏறிக்கப்ப சொல்ல ஏறிக்கியா. கடுமையான போராட்டத்திற்கு மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் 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 முதலாவதாக ஆப்பனூர் கார்த்தியா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, மறவர் கருசலகுளம் பாண்டியா, மதையான சிங்கிள் வெட்டி முருகனா. சாயில ஒன்று ஏறச ஏறா ஏறிக்கப்ப ஏறிக்க சரவண ஏறிக்க.
சாயில வந்தா சரவணன் காட்சி ரெண்டு பேர் ஏறிக்கிறான். சாயில வந்தபடி யார் யார் இறங்க முடியாது. ஆமா, பேர் அறிவிக்க மாட்டேன். போட்டு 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 மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி மைக்கடி போட்டுமே போட்டு மைக் போட்டு. முதலாவதாக மாநில தலைவரா மாநில துணைத் தலைவரா?
போட்டேன் போட்டேன்
மாநில தலைவரா மாநில துணைத் தலைவரா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கா மதையான சிக்கிலிவட்டி முருகனா மறவர் கருத்தல் கொல்லம் பாண்டியா? மதையான சிக்கிலிவட்டி முருகனா மறவர் கருத்தல் கொல்லம் பாண்டியா? மாநில துணைத் தலைவரா மற்றும் மாநில தலைவரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மீண்டும் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமி கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காட்சி.
போட்டேன் போட்டேன். ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் காலாங்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மதையான சிங்கில் வெட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மதையான சிங்கில் வெட்டி முருகனா? மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மதையான சிங்கில் வெட்டி முருகனா? ஆப்பனூர் காட்சியா ராமச்சந்திராபுரம் சரவணா? பாண்டியா பாண்டியா முருகனா? மறவர் கருத்தல் குள்ளமா மதையான சிங்கில் வெட்டி முருகனா? மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மதையான சிங்கில் வெட்டி முருகனா? முதலாவது குலசாமி இருக்கிற கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குள்ளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வடபேசி அம்மன் நொண்டி கருப்ப சாகுகிறார் ஜாகிர் ஹுசன் கசல் பூலாந்தால் விருதுநகர் மாவட்டம். போடுமே போடுமே போடுமே. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசு ஒதுங்கின ஒதுங்கின. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தை தட்டி சென்ற காளைகள்.
ஓரங்கட்டிக்க ஓரங்கட்டி.
ஓரகட்டை ஓரகட்டை ஓரகட்டே. கோசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள்.
திருப்பு திருப்பு
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மாநில தலைவர் கண்ணன் வேலங்குளம்.
திருப்பு.
ஓட்டி வந்த சாரதி சிங்கிள் வெட்டி முருகன்.
போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட வடபெட்டி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி குடார் ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாந்தால் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொல்லம் கருப்பு சிறை துணை சாரதி மாணவர் கருத்தல் கொல்லம் சேதுபதியா.
ஓரங்கட்டிக்க ஓரங்கட்டிக்க.
மூன்றாவது மேடையில் வந்து கமிட்டியில பேசணும்னு யாரு பேசணும்? சரி சரி சரி. நான்காவது பரிசை தட்டி சென்ற கலைகள் எல்லா புகழும் இறைவனுக்கு. சிக்கந்தர் இருவழி கல்லறை பெருமாள் குருநாத வெள்ளி மீனமுடி. நான்காவது பரிசனை தட்டி சென்ற கலைகள்.
ஏரியாவுக்கு ஒன்று காசு என்ன பூமலை வாங்க போகிறாங்க.
அதை ஓட்டி வந்த சாரதி தெற்கு கொட்டாரை முருகன் துணை சாரதி. பைய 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 பைய.